அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel UJ vlogs. Hi friends, வாங்க இன்றைக்கி முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் போட்டேன். எண்ணெய் போட்டு எண்ணெய் நல்லா சூடானதுமே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சு வெங்காயத்தை போட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி போல் வதக்கணும். அதுக்கப்புறமா இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை ஸ்மெல் வந்து போகணும். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச பச்சை மிளகா வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா ஒரு டைம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரை தக்காளி, சாரி, ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். அதையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை தான் வந்து சேர்க்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையும் உடச்சி நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான் வந்து நான் செஞ்சுருந்தேன். சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.